ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோவில் வந்து ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன். அதாவது சம்பள உயர்வு, அதுவும் கனடால சம்பள உயர்வு வந்து அதிகரிக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போறோம். ஸோ தாமதிக்காம வீடியோக்குள்ள போலாம். ஓகே மக்களே, மீண்டும் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல உங்க நாட்டில், அதாவது நீங்க வெளிநாடு போறதா இருந்தாலும் சரிதான், நீங்க வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னாலும் சரிதான், உங்களுக்கு இந்த சேனல்ல வர வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி இல்லாம நம்ம வந்து ஒவ்வொரு நாட்டுக்கு போய் அங்கங்க ட்ராவல் vlog செஞ்சு கனடா, ஆஸ்திரேலியா, யூகே போன்ற பல நாடுகளுக்கு போய் உங்களுக்கு நான் இந்த வீடியோக்களை செய்து கொண்டு வரேன். எனக்கு தெரியும் அந்தந்த நாடுகளில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. பின்னுக்கு தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி இந்தந்த வீடியோக்கள் எல்லாம் நம்ம சேனலில் இருக்குது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்டு மறக்காம அந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு போங்க. அப்பதான் இன்னொரு 10 பேருக்காவது இந்த வீடியோவை காட்டும். ஓகே, மேட்டர் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சம்பள உயர்வு வரப்போகுது. அது யாருக்கு என்ன என்றதான் இந்த வீடியோ. ஸோ தாமதிக்காம மேட்டருக்கு வருவோம்.
கனடாவில் குறைந்தபட்ச ஊதிய உயர்வு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. கனடா ஏப்ரல் 1, 2025 முதல் கூட்டாட்சி கட்டுப்பாட்டிலுள்ள வங்கி, விமான சேவை, ரயில் நிலையங்கள் உட்பட உள்ளிட்ட துறைகளில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை கனடியன் டாலர் 17.75 உயர்த்துகிறது. தற்போதைய ஊதியமாக 17.30 2.4% அதிகரிச்சிருக்கு. குறைந்தபட்ச ஊதிய உயர்வு தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த மற்றும் வருமான சமநிலையை ஏற்படுத்த உதவும் என கனடாவின் வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர் மேம்பாட்டு அமைச்சர் ஸ்டீவன் மெக்கினன் தெரிவித்துள்ளார். வீட்டு செலவுகள் மற்றும் வாழ்க்கை செலவுகளை உயர்வை சமாளிக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக Employment and Social Development Canada தெரிவித்துள்ளது. மேலும் ஒரு மாகாணத்தில் மாநில குறைந்தபட்ச ஊதியம் கூட்டாட்சி தொழிலாளர் ஊதியத்தை விட அதிகமாக இருப்பதனால் அந்த மாநிலத்தின் உயர்ந்த ஊதியத்தை வழங்க வேண்டும் என நியமனம் செய்யப்பட்டுள்ள விதிமுறைகள் குறிப்பிடுகின்றது.
ஓகே மக்களே, இதுதான் இவ்வளவுதான் மேட்டர். சம்பள உயர்வு வரப்போகுது. ஏற்கனவே ட்ரம்ப் ட்ரூடோட எல்லாம் பிரச்சனை போயிட்டு இருக்கு. வரி விதிப்பு, அதனால அதை சாதகமாக பயன்படுத்தி ட்ரூடோ வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்க போறார் அப்படி இப்படின்னு 1008 பிரச்சனை வந்தாலும் நமக்கு வந்து சோறு தான் முக்கியம். அதனால பணம் வரணும். அடுத்த உலக போர் வராமல் இருக்கிற வரைக்கும் நமக்கு சந்தோஷம் தான். எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் நமக்கு சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் புது சேனலுக்கு வந்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போதான் ஒரு மாதிரி 60,000 சப்ஸ்கிரைபர்ஸ் தொடுது. சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அப்பதான் எனக்கும் இதை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்து இன்னும் நம்மளுக்கு வீடியோ செய்யறதுக்கு உதவாக இருக்கும். மற்றது இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லணும் என்னன்னு சொன்னால், யாருக்காவது வேலை வேணும்னு சொன்னால் நம்மளோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், அது மட்டும் இல்லாமல் டிக்டாக் பேஜுகளில் நான் போஸ்ட் போடுவேன். வேகன்சிஸ் இருக்கிறது எல்லாமே போஸ்ட் போடுவேன். அதையும் போய் பாருங்கள், ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஒன்றுமே குறைய போகிறதில்ல. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால், ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களோட கமெண்ட் செக்ஷனுக்கு போகிற கமெண்ட்ஸுக்கு இப்போ இல்லாட்டியும் கொஞ்சம் லேட்டாக சரி உங்களுக்கு பதில் கொடுக்குற காத்திருக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.